ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது, ஸோ வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கொடுக்க போகுதா, இல்லை பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட இருக்கா அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதோடு என்ன வழிபாடுகள் செய்தால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்ற எளிமையான பரிகாரமும் வந்து இருக்குங்க. ஸோ வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்க கன்னிராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கானதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பொதுவாக ஒரு மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் அந்த மாதத்தை எப்படி வந்து கொண்டு போக போகுது அப்படின்றதே வந்து தீர்மானிக்குது. ஸோ ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே நிகழக்கூடிய இந்த மாற்றங்களை வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி யாராலையும் யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்றத யூகித்து கூட வந்து சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் ஜோதிடம்தான். இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளானது ஒவ்வொரு முறை வந்து மாறும் பொழுதும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான பலன்களையுமே வந்து கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லணும். புதனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் எப்போதுமே புத்திசாலித்தனத்தோடு இருப்பாங்க. கண்டிப்பாக கல்வியில் சிறந்து இருப்பாங்க. ஸோ கல்வி அவங்களுக்கு அதிகமாக வந்து பயில்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும். எப்படியாவது அவங்க அந்த அந்த நாலேஜை வச்சு தான் வந்து முன்னுக்கே வந்து வந்திருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை எல்லாம் அவங்களுக்கு வழங்க போகுது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா கன்னிராசிக்காரர்களுடைய கிரகங்களின் இளவரசனாக இருக்கக்கூடிய புதன் தான் வந்து ஆட்சி செய்துட்ருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் சுக்கிரன் வேற கன்னிராசியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றதுனால ஒரு சிறப்பான வாய்ப்புகளை எல்லாம் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கன்னிராசி அன்பர்களே நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அதை பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. பலரும் வாய்ப்புக்காக காத்துட்ருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்போ உங்களை தேடி வாய்ப்புகளானது வரப்போகுது. அதை நீங்கள் நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படின்னா எந்த ஒரு சான்ஸையுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாதுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை உறுதியாக வந்து கொடுக்கும், நம்பிக்கையோடு இருக்கலாம். அதோடு கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து, அதாவது மேலதிகாரிகள் வந்து உங்களை வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வேலை வந்து ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப சுறுசுறுப்பாக செய்து சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை எல்லாம் அனுபவிக்க முடியும். அனுபவத்தை பெறுவதற்குரிய அற்புதமான ஒரு நேரம். இந்த காலத்தில் தான் கன்னிராசி நேயர்களுடைய செல்வமும் சரி புகழும் சரி அதிகரிக்க போகுது. ஸோ என்னடா இது கண்டக சனி காலமானது நடந்துட்டு இருக்குது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க.
ஏன்னா சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாரு. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றதெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு சில நேரங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்கோபம் அதிகமாக வரும். கோபப்படக்கூடியவங்க தான், அவசரப்பட்டு எல்லாத்தையும் வந்து செஞ்சிருவாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த காலகட்டங்களில் கடினமான உழைப்பும் பொறுப்பும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருக்க போகுது. ஸோ அதன்படி நீங்கள் நடந்துக்கோங்க. உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வந்து நடந்துக்கும் பொழுது தான் உங்கள் மீது எல்லாருக்குமே மதிப்பு மரியாதையும் வந்து கிடைக்கும். அதனால் உங்களுடைய கடினமான உழைப்பையும் நீங்கள் விட்டுறாதீங்க. உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் வந்து பெறுவீங்க. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை வந்து பாராட்டுவாங்க. ஸோ அதாவது உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுக்களானது கிடைக்கும். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலுமே கூட கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காம அடுத்தடுத்த நிகழ்வுகளை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு டைமிங் தான். எப்போதுமே வேலை அதிகமாகுது அப்படின்னா கூடவே மன அழுத்தமும் வந்து இருக்கும். ஸோ அந்த வேலையை நம்ம கரெக்டாக முடிக்கணும், எப்படி முடிக்க போகிறோம், எந்த டைமுக்குள்ளே முடிச்சிடுவோமா அப்படின்ற மாதிரி அதை பற்றின சிந்தனைகள் அதிகரிக்க அதிகரிக்க மனசில் அழுத்தமானது இருந்துகிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த வேலையை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. வேறு எந்த விதமான விஷயத்துலையுமே அவங்களால கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணவே முடியாது. அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கலாம். ஸோ அதனால் உங்களுடைய மனசை ஓரளவுக்கு வந்து ரிலாக்ஸாக வச்சுக்க பாருங்கள். நிதி நிலைமை நல்லாயிருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது. அந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு நிதி ரீதியான பிரச்சனைகள் எதுவும் கொடுக்கவே கொடுக்காது. கண்டிப்பாக காசு பணத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்கும். 4 பேர் இருக்காங்க வீட்டில் அப்படின்னா எல்லாருமே வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். அதனால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது நல்லது. ஸோ எல்லாருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் புரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது இல்லையா? அந்த ஒரு நேரம் தான் கன்னிராசி நேயர்கள் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்து ஏற்படுது. ஸோ நீங்கள் அந்த டைமில் ஏற்படக்கூடிய அந்த ஏற்ற தாழ்வுகளெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கோங்க. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு இப்போ நல்லாவே இருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கு என்ன பிரச்சனைகளானது வீட்டில் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. ஏன்னா சமாளிக்கக்கூடிய திறமை பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள்ட்ட நிறைய இருக்கும். பேசியே நிறைய காரியங்களை வந்து சாதிச்சிடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட இயல்பான விஷயங்கள் தான். நம்ம கேள்விப்படும் பொழுது நமக்கு வந்து பெருசாக தெரியும். ஆனால் கன்னிராசி நேயர்கள் உங்களுடைய வீட்டில் யாரும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குவாலிட்டியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் யாராவது கன்னிராசிக்காரங்க இருக்காங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எல்லாமே சாதகமாக தான் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை தான். ஸோ லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க தான் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கான்ஃபிடென்ட்டையும் வந்து சப்போர்ட்டையும் வந்து கொடுத்துட்டே இருக்க போகிறாங்க.
அவங்களுடைய உதவியால் தான் நீங்களும் எல்லா விஷயங்களையும் செய்ய போகிறீங்க. பெரும்பாலும் இது மாதிரியான அமைப்புகள் யாருக்கும் வந்து கிடைக்காது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த முறை கிடைச்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து எதிர்பார்க்காம உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் அப்படின்னு வந்து வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி சப்போர்ட் வந்து யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களை அந்த மாதிரி யாரும் கேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு அப்படி தான் வந்து அமைவாங்க. திருமணமாக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான குவாலிட்டியில் உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் இருக்காங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக மோஸ்ட்டாக வந்து இப்படி தான் இருப்பாங்க. அதை மீறி ஒரு சிலருக்கு வந்து மாறி இருக்கலாமே தவிர மற்றபடிலாம் வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா கன்னிராசி நேயர்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ற வகையில் தான் வந்து வாழ்க்கை துணையும் வந்து இருப்பாங்க. இந்த ஏட்டிக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து இருக்க போகிறதே கிடையாது. ஆனால் கண்டக சனி காலம் அப்படின்றதுனால பொதுவாக கன்னிராசி நேயர்கள் வரக்கூடிய நாட்களில் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டில் பெரியவங்க யாரும் இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. உங்களை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதே போல தாங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இவங்கள தான் பார்த்துக்கணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாருமே பார்த்துக்கணும். உங்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா அது மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்குது. கன்னிராசி நேயர்கள்னால் யாராவது ஒருத்தர் அந்த வீட்டில் இருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கம் அந்த வீட்டில் எல்லாருக்குமே வந்து இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, சரியான ஓய்வு எடுத்துக்கோங்க, உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானம் பண்ணுங்கள். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உடற்பயிற்சிகளை எடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும். இல்லை இதில் எதுலேயுமே எனக்கு மன நிம்மதி கிடைக்கல அப்படின்னா ஒரே வழி நீங்கள் இறை வழிபாடு செய்கிறது தான். உங்களுடைய இஷ்ட கடவுள் யாரோ அவங்கள நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கலாம். கன்னிராசி நேயர்கள் பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இல்லைன்னா அருகில் அம்மன் கோவில்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான அம்மன் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ வழிபாடு செய்யுங்க. ஸோ எந்த நேரத்துல எல்லாம் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை வந்து போக்கி கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது வாழ்க்கையிலையும் நிறைய முன்னேற்றங்களை கொடுக்க போகுது. ஆனாலுமே சனி பகவான் வக்ர நிவர்த்தியான பிறகு நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் நினைத்த விஷயங்கள் அப்படியே நடக்கும். நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். நினைத்த காரியத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றிகளை தான் வந்து பெற போகிறீங்க. இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிலும் குறிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றதையும், இனி நீங்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே ஆன்மீக ரீதியாக ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் முதல்ல நம்பிக்கை வைத்து செய்யுங்க.
நம்பிக்கை இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் எந்த ஒரு பயனும் இல்லை. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதை எதையுமே பார்த்ததில்லை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.